இறுதி ஆண்டவருக்கு தொடர்ந்து நன்றியாக நாம் எப்பொழுதும் வாழ்வோம். மேலும் உங்களுக்கு அற்புதமான ஆசீர்வாதம் பெறுகின்ற பொழுது வருடத்துக்கு ஒரு முறை வந்து, அதாவது கடைசியில் வந்து சொல்ல வேண்டும் என்று அல்ல, அவ்வப்போது நீங்கள் பெற்ற அந்த உபகாரத்தை அல்லது அற்புதமான ஆசீர்வாதத்தை நீங்கள் பங்கு தந்தையிடம் வந்து எழுதி தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நாம் அனைவரும் விழாவுக்காக சிறப்பாக தயாரிப்பினை மேற்கொண்டு இறுதி நாளுக்கு வந்திருக்கின்றோம். இன்றைய நாளில் சிறப்பித்த பீட சிறுவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், YCS இவர் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக, அருள் தந்தையின் சார்பாக பாராட்டுதலையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இவர்கள் நல்ல ஒரு நிலையில் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக மற்றும் திருச்சபையில் அவர்கள் என்றும் திருச்சபையினுடைய வழிநடத்தின்படி வாழ, அதன் பயனாக நல்லதொரு வாழ்வினை மேற்கொள்ள இவர்களுக்காக ஜெபிப்போம். இயேசுவின் பாந்தவர்களே, இன்றைய திருப்பலியை நிறைவேற்றி இறை ஆசி நமக்கு தந்த அருள் தந்தை கேப்ரியல் கிறிஸ்டி அவர்கள் நம்முடைய உயர் மறை மாநிலத்திலே மிகவும் சிறப்பான பொறுப்புகளை ஏற்று நிறைவேற்றி வருகின்றார். ஆஷா டைரக்டர், ஆஷா இயக்கத்தின் இந்த ஒரு அதிபர் தந்தையாகவும் இருந்து செயல்பட்டு வருகின்றார். மேலும் பல்வேறு கமிஷன்ஸ் இருக்கின்றன நம்முடைய மேட்டாசனத்தில், அதற்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டு வருகின்றார். மிகவும் திறமை வாய்ந்தவர். சமீபத்தில் பேராயர் இவர்களை பேராயருடைய ஆலோசகர் அந்த ஒரு குழுவில் அதிலே ஒரு அங்கத்தினராக தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகவே இவர் இந்த இளம் வயதிலேயே இத்தகைய பொறுப்புகளை பெற்றிருக்கிறார் என்றால் இவர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை மற்றும் அவரிடம் இருக்கின்ற திறமைகளும் என்று சொல்வேன். தொடர்ந்து இவரை இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும். இதை ஆண்டவர் இவருக்கு தன்னுடைய அன்பின் அருளை பொழிய வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்போம். அவருக்காக உங்கள் அனைவரின் சார்பாக எமது நன்றி அறிதல் வாழ்த்துதல். இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, நாளைய தினம் நம்முடைய பங்கின் பெருவிழா. காலை 6 மணிக்கு கன்னடத்தில் திருப்பலி, அருட்தந்தை ராயப்ப அவர்களால். காலை 7 மணிக்கு தமிழில் திருப்பலி, அருட்தந்தை தேவகுமார். காலை 8:15 மணிக்கு தமிழில் திருப்பலி, நம்முடைய உயர் மறைமாவட்டத்தின் முதன்மை குரு எஸ். ஜெயநாதன் அவர்களால். காலை 9:45 மணிக்கு ஆங்கிலத்தில் திருப்பலி நிறைவேற்றியிருக்கின்றவர் பேரருட்தந்தை சேவியர் மனாவத். காலை 11:30 மணிக்கு தமிழில் திருப்பலி நிறைவேற்றியிருக்கிறவர் அருட்தந்தை ஜான் ஆந்தனி. மாலை 4 மணிக்கு விழாவின் திருப்பலி மூன்று மொழிகளிலும் பேராயர் பீட்டர் மச்சாடோ அவர்கள் நிறைவேற்றுவார். திருப்பலி முடிந்தவுடன் நான் திவ்யநற்கருணை பவனிக்கு செல்கின்ற பொழுது அதற்கு முன்னதாக வெளியே கொடி கம்பத்தின் பக்கத்தில் பேராயர் அவர்கள் இந்த ஆண்டு ஆண்டவர் இயேசு புனித மார்கரெட் மரியம்மாளுக்கு காட்சி தந்ததின் 350வது ஜூபிலி ஆண்டு. ஆகவே இந்த ஜூபிலி ஆண்டின் நிகழ்வுகளின் துவக்க விழாவை நாளை பேராயர் அவர்கள் அவர் துவக்கி தருவார். அதைத் தொடர்ந்து ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமையன்று விசேஷ நிகழ்வுகள் நடைபெறும். அதை பற்றி உங்களுக்கு தெரிவிப்பேன். அதைத் தொடர்ந்து திவ்யநற்கருணை பவனி, பவனியின் இறுதியில் திவ்யநற்கருணை ஆசீர், அதைத் தொடர்ந்து கடைசியாக 8 மணிக்கு இரவு தமிழில் நன்றி அறிதல் திருப்பலி அருட்தந்தை சூசைராஜ் இவர் நிறைவேற்றுவார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, விழாவிற்கு உங்கள் அனைவருக்கும் தெரியும், நிறைய செலவுகள் இருக்கின்றன. நிறைய தாராளமாக தந்திருக்கின்றன. இன்னும் யாரெல்லாம் உங்களுடைய திருவிழாவுக்கான நன்கொடை தரவில்லையோ, இன்று நாளைக்குள் நீங்கள் அதை தந்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் விசேஷமாக நற்கருணை பவனி, அந்த பவனியின் பொழுது பக்தி உருக்கம் அதிகரிக்க வேண்டும். எண்ணிக்கை ஏராளமாக இருக்கின்றன, தெரியும் உங்களுக்கு. பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் வருகின்றார்கள். ஆகவே இங்கே பக்தி உருக்கத்துடன் இந்த பவனியானது நடைபெற ஏற்கனவே உங்களிடம் கேட்டுக்கொண்டேன். உணவுப் பொருட்கள் எதுவும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. மேலும் இந்த செல்போன் பயன்படுத்துவது, பேசுவது, இவைகளெல்லாம் தவிர்க்க வேண்டும். மேலும் நிறைய மக்கள் இருப்பதின் காரணமாக வாலண்டியர்ஸ் இவர்கள் சொல்வதை நீங்கள் கவனித்து அதன்படி நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சென்ற ஆண்டு நிறைய மக்கள் வந்தார்கள். காலை எல்லா திருப்பலியிலும் அநேக மக்கள் அந்த சமயத்தில் அவர்களை வழிநடத்துவதற்காகவும் சற்று சிரமமாக இருந்தது. ஆகவே இந்த வருடம் வாலண்டியர்ஸ் உங்கள் மத்தியில் இருப்பார்கள். அவர்கள் வழிநடத்துவதை நீங்கள் அனுசரித்து நடக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது ஆராதனை.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே
நண்பர்களே, விசேஷ விதத்திலே இதோ இந்த எத்தனை நாட்களாக இந்த நவ நாட்களிலே இறைவன் நம்மை வழிநடத்தியிருக்கின்றார். சிறப்பான முறையிலே, பக்தியுள்ள முறையிலே ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலியிலே நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். நமது பங்கு தந்தை கூறியது போல பக்தியோடு, பக்தி உருக்கத்துடன் நாம் செய்கின்ற அந்த வழிபாட்டிலே பங்கு கொண்டு இறைவனுக்கு உகந்த ஜபங்களையும் பலிகளையும் அந்த திருப்பலியும் நாம் அர்ப்பணிக்கின்றோம். எனவே இறைவன் நம்முடைய எல்லாருடைய வேண்டுதல்களையும் ஆசீர்வதித்து எத்தகைய அந்த அற்புதமான அந்த சாட்சிகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இறைவன் எந்த நிலைமையிலும் நம்மை காப்பாற்றுவார். இந்த ஆலயத்திலே எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான திருப்பலிகள் நிறைவேறியிருக்கின்றன. திரு இருதயவருடைய அந்த அன்பை தனிப்பட்ட முறையிலே சுவைக்கும் ஆலயமாக, மக்களுக்கு இறைவனுடைய ஆசிரியை பெற்றுத்தரக்கூடிய ஆலயமாகவும் அமைந்திருக்கின்றது. ஆகவே இதோ இந்த திரு இருதய ஆண்டவருடைய அந்த சந்நிதி, அவர்கள் நாம் அமர்ந்திருக்கிற பொழுது நம்முடைய அந்த வேண்டுதல்களை இறைவனுடைய சந்நிதியில் ஒப்புக் கொடுப்போம். உருக்கமாக ஜபிப்போம், பக்தியுடன் ஜபிப்போம், விசுவாசத்துடன் ஜபிப்போம். இறைவன் நம் அனைவருக்கும் தேவையானவற்றை கண்டிப்பாக தருவார், நம்மை காப்பார், நம்மை வழிநடத்துவார். ஒரு பாடலை பாடி இறைவனை துதிப்போம்.
தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிருங்க? தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிருங்க? தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம், என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. உடைந்த
பாத்திரம்தான் அது உனக்கே தெரியும். நீங்க மறுதலித்து நான் இதை யாருக்கு தெரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உனக்கே தெரியும். நீங்க மறுதலிக்கவை அது யாருக்கு புரியும்? உறவானே, நீங்க இல்லாம என் உறவு புரியாதே. உறவான என் நிலை உறவானே, நீங்க இல்லாம என் உறவு தெரியாதே. நீங்க இல்லாத என் உறவும் தெரியாதே. நீங்க இல்லாத என் உறவும் தெரியாதே. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க.
உம்மை மறந்து வாழ்ந்ததனால் உனக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இதை உலகே அறியும். உம்மை மறந்து வாழ்ந்ததனால் அது உனக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இதை உலகே அறியும். உறவான என்னில் உறவானே, நீங்க இல்லாத என் பொழுது விடியாதே.
இயேசுவின் திரு இருதயத்துக்கு குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கும் ஜெபம். இனிய இயேசுவே, மக்களின் மீட்பரே, உமது பீடத்தின் முன்பாக பணிந்து வணங்கும் அடியோர்கள் மீது இரக்கமாயிரும். நாங்கள் உமக்கு உரிமையானவர்கள், உமக்கு உரிமையாகவே இருக்க விரும்புகிறோம். இன்னும் மிகுதியாக உம்மோடு ஒன்றித்திருக்குமாறு நாங்கள் ஒவ்வொருவரும் உமது திரு இதயத்துக்கு எங்களை முழு மனதோடு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, மனிதருள் பலர் உம்மை ஒருபோதும் அறிந்ததே இல்லை. வேறு பலரும் கட்டளைகளை நிந்தித்து பழித்து உம்மை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார்கள். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, இத்தகையோர் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். அவர்கள் அனைவரையும் உமது திரு இதயத்தின்பால் ஈர்த்தருளும். இவர்கள் அனைவரும் பசியாலும் துன்பத்தாலும் வருந்தி சாகாதபடி தங்கள் தந்தையின் இல்லத்துக்கு விரைவில் வந்து சேர அருள் புரிவீராக. தவறான கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருப்போருக்கும் உம்மை விட்டு விலகியிருப்போருக்கும் அரசராயிருப்பீராக. எங்கும் ஒரே மேய்ப்பரும் ஒரே மந்தையும் இருக்குமாறு அவர்கள் அனைவரையும் உண்மைக்கும் விசுவாசத்தின் ஒருமைப்பாட்டுக்கும் அழைத்து சேர்த்தருளும். ஆண்டவரே, உமது திருச்சபையை ஆபத்திலிருந்து பாதுகாத்து நிலையான உரிமையை அதற்கு ஈந்தருளும். அனைத்துலக மக்களுக்கும் ஒருங்கமைப்பையும் அமைதியையும் அளித்தருளும். இவ்வுலகில் ஒரு முனை முதல் மறுமுனை வரை ஒரே குரலொலியாய் உமக்கு மீட்பளித்த இயேசுவின் திரு இதயத்துக்கு புகழ் உண்டாவதாக. மாட்சியும் வணக்கமும் என்றென்றும் செலுத்தப் பெறுவதாக என்னும் வாழ்த்தொலி விடாது எழுவதாக. ஆமென். இறுதி ஆசிருக்காக வான்புயர் பாடுவோம்.
மனத்தை நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. உலகனாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை உதவி பெறுக. வானுயரில் அருளான மனத்தை.
தந்தையோர்க்கும்
புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்தும் யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக.
வானிலிருந்து அவருக்கு அப்பம் அளித்தீரே.
தன்னகத்தை கொண்ட
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றே. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்த்தி ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நாளைய தினம் உங்களுடைய வாகனங்களை எல்லாம் கத்தீட்ரல் ஸ்கூல் அங்கேதான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாகனங்கள் எல்லாம் பெரியவர்கள், வாலிபர்கள் எல்லாருமே சில சமயத்தில் ஒரு சில பெரியவர்கள் வந்து நான் இங்கே தான் நிற்க வைப்பேன், வார வாரம் இங்கே தான் நிற்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தயவு நாளைக்கு மாத்திரம் அங்கே நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனின் இருதயமே, என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு.
இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுண்டு. இயேசுவின் இருதயமே, என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே, ஆனந்தம் நிலை பெறுமே, எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே.